ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே இந்த மகத்தான மனிதரை நாமெல்லாம் நினைவில் கொள்ள, அவர் நம்ம தமிழகத்தை சார்ந்தவர் கிடையாது. ஆனால் தமிழகத்திற்காக அவர் ஆற்றிய தொண்டு அவர் என்றென்றும் நினைவில் கொள்ளத்தக்க தொண்டு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நாம் பார்க்கின்ற விவேகானந்தர் பாறை கன்னியாகுமரியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த அலைகடலின் நடுவில் விவேகானந்தர் அற்புதமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறார். அப்படி சொன்னால், விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு டிசம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தில் அங்கே இருந்து தவம் புரிந்த அந்த இடத்தை விவேகானந்தருடைய நினைவாக மாற்ற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை ஆர்எஸ்எஸ்னுடைய முழுநேர ஊழியராக பிரச்சாரக்காக இருந்த திரு ஏக்நாத் ரானடே அவர்கள் கன்னியாகுமரி வந்து அங்கே இருந்த அந்த கிறிஸ்தவ ஆதிக்கத்தை, அந்த பாறையில் கிறிஸ்தவ சிலுவை வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலுவையை அது ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கான பல விஷயங்களாக இருந்தது. ஆனாலும் நுணுக்கமாக பணியாற்றி பல பேரினுடைய ஒத்துழைப்பு, ஒருங்கிணைப்பு, பல எம்பிக்கள், அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி உட்பட பலரையும் ஒன்றிணைத்து அந்த விவேகானந்தர் பாறை வரலாற்று சிறப்புமிக்க பாறையை உருவாக்கியவர் ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே. அவருடைய பிறந்த தினம் நவம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. வணக்கம்.